Praise the Lord. Hallelujah. அன்பானவர்களே, இயேசுவின் ஈடு இணையில்லா நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த காலையிலே நாம் வாசிக்கும்படியாக 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 16வது வசனத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாயிருக்கிறவர், அவருக்கே கனமும் நித்திய வல்லமையும் உண்டாயிருப்பதாக. ஆமென். பரிசுத்த வேதம் ரொம்ப அழகா சொல்லுது, ஒருவராய். அப்படி என்றால் அவர் ஒருவர் மட்டும் என்று அர்த்தம். இவர் ஒருவர் மட்டும்தான் சாவாமை உள்ளவர். வார்த்தைகளை ஒவ்வொன்றாய் கவனியுங்கள். நாம் சேவிக்கிற ஆண்டவர், நம்முடைய இரட்சகர், நம்முடைய பரமபிதா சாவாமை உள்ளவர். அவருக்கு மரணம் இல்லை, அவருக்கு அழிவு இல்லை, அவருக்கு சாவு இல்லை. எல்லாரும் இந்த உலகத்தில் சாகிறார்கள். ஆனால் தேவனோ சாவாமை உள்ளவர், சாவாமை உள்ளவர். இரண்டாவது, சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவர். இரண்டாவது, சேரக்கூடாத ஒளியில். அப்படி என்றால் என்ன? ஒருவர் அந்த ஒளியில சேர முடியாது, ஒருவரும் போக முடியாத, ஒருவரும் சேர முடியாத ஒரு ஒளியில இவர் வாழ்கிறார். சேரக்கூடாத ஒளியில் வாழ்கிறார். ஒருவராய் சாவாமை உள்ளவர், சேரக்கூடாத ஒளியில் வாழ்கிறவர். அவர் வாழ்கிற அந்த ஒளியிலே வேறு யாரும் வாழ முடியாது. வேதம் சொல்லுகிறது, ஒளியை தனக்கு வஸ்திரமாக அவர் தரித்திருக்கிறார். அதனாலேதான் அவர் இந்த உலகத்தில் இருக்கும் பொழுது சொன்னார், நான் உலகத்திற்கு ஒளியா இருக்கிறேன். என்னை பின்பற்றுகிறவன் இருளில் நடவாமல் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று சொன்னார். அவரை பின்பற்றுகிறவன் ஜீவ ஒளியை அடைந்திருப்பான் என்று சொன்னார்.
உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி என்று தன்னை அறிமுகம் செய்தார். இந்த காலையில் சொல்லுகிறேன், இயேசு யார்? நீங்கள் ஆராதிக்கிற தேவன் யார் என்றால், ஒருவரும் சேராத ஒளியில், சேரக்கூடாத ஒளியில் இருக்கிறார். அவரே ஒளியா இருக்கிறார். ஒளியை தனக்கு வஸ்திரமாய் தரித்திருக்கிறார். ஒருவரும் சேர முடியாத ஒளியிலே அவர் இருக்கிறார். ஆம் அன்பானவர்களே, அடுத்த வார்த்தை இருக்கிறது, மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும். நல்லா சொல்லுங்க, மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும். மனுஷர்ல ஒருத்தர் கூட அவரை கண்டதில்லை. மனிதரில் ஒருவரும் அவரை கண்டதே இல்லை. ஆம், அவரை யாரும் பார்த்ததில்லை. அவருடைய மகிமையை பார்த்தார்கள், அவருடைய சத்தத்தை கேட்டார்கள், அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தார்கள். ஆனால் அவரை யாருமே பார்த்ததில்லை. யோவான் தன் தரிசனத்துல கூட சொல்றார், தேவகுமாரனுடைய சாயலுக்கு ஒப்பா இருக்கிற ஒருவரை நான் பார்த்தேன். ஒரு இமேஜ், ஆனால் இப்படித்தான் என்று அவரால் சொல்ல முடியவில்லை. மனிதரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாயிருக்கிறவர். கண்டிராதவர் மாத்திரமல்ல, காணக்கூடாதவராக இருக்கிறார். நம்முடைய தேவன் யார்? யாராலையும் அவரை பார்க்கவே முடியாது. யாராலையும் அவரை பார்க்க முடியாது. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்று சொல்லியிருக்கு. அவர் இப்படித்தான் யாராலையும் பார்த்து சொல்ல முடியாது. ஆகவே இந்த சர்வ வல்லமை உள்ள தேவன், அவருக்கே கனம், நித்திய வல்லமை உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த காலையில சொல்லுங்க, ஒருவராய் சாவாமை உள்ளவரும் சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரும் மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரும் காணக்கூடாதவருமாய் இருக்கிறவரே, உமக்கே கனம், நித்திய வல்லமை உண்டாயிருப்பதாக. ஆமேன். ஜெபிக்கலாமா? பரலோகத்தில் இருக்கிற எங்கள் தேவனே, உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. ஒருவராய் சாவாமை உள்ளவரே, சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே, மனுஷரில் ஒருவரும் கண்டிராதவரே, காணக்கூடாதவரே, உமக்கே கனம், உமக்கே வல்லமை, உமக்கே மகிமை உண்டாயிருப்பதாக. வசனம் கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக.
இயேசுவே, இந்த மகிமையின் தேவனை நாங்கள் சேவிப்பதை நினைத்து நாங்கள் உற்சாகம் அடைய எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. ஆசீர்வதித்து காத்து கொள்ளுங்க. உம்முடைய நாமத்தை உயர்த்தி கொள்ளுங்க ராஜா. இந்த வசனம் அநேகருக்கு ஆசீர்வாதமா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.